இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் 2025 மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட இருப்பதாக தகவல். சுவிட்சர்லாந்தில் மின்னலுடன் கூடிய அடைமழை, 57,000 மின்னல்கள் பதிவு. பிரமாண்டமான முறையில் இடம்பெற்ற ITR ஊடக விருதுகள் 2024 நிகழ்வு. ஆன்லைனில் இடம்பெறும் கிரெடிட் கார்டு மோசடிகள், போலீசார் விடுத்த அறிவிப்பு. சூரிச் விமான நிலையத்தில் 18 கிலோ கஞ்சாவுடன் இளைஞன் கைது. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. சுவிட்சர்லாந்தின் முக்கிய சுரங்கப்பாதைகளில் ஒன்றான கோத்தாட் சுரங்கப்பாதை இன்றைய தினம் முதல் முழு அளவில் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் போக்குவரத்து மற்றும் சரக்கு போக்குவரத்துக்கான ரயில்கள் இந்த சுரங்கப்பாதை வழியாக பயணம் செய்யும் என அறிவிக்கப்பட்டது. முதலாவதாக பெலின்சோனாவிலிருந்து ஓர் ரயில் சுரங்கப்பாதையை கடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய ரயில்வே திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஏற்பட்ட விபத்து காரணமாக ரயில் சுரங்கப்பாதை சேதமடைந்தது. இதனால் சுரங்கப்பாதை வழியான போக்குவரத்து வெகுவாக பாதிக்கப்பட்டது. 7 கிலோமீட்டர்களை கொண்ட ரயில் பாதை முழுமையாக புனரமைக்கப்பட்டு போக்குவரத்துக்கு தயார்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுரங்கப்பாதை திருத்தப் பணிகளுக்காக பொருட்களை கொண்டு செல்வதும் காலநிலை பிரச்சினைகளாலும் இந்த திருத்தப் பணிகளில் பல்வேறு சவால்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. திருத்தப் பணிகள் முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் இன்றைய தினம் முதல் சுரங்கப்பாதை போக்குவரத்திற்கு முழுமையாக பயன்படுத்த முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸில் நேற்று மாலை சூறைக்காற்று இடிமின்னலுடன் பெய்த கனமழையினால் பல இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. சூறைக்காற்று இடிமின்னலோடு பெய்த கடும் மழையின் போது பல இடங்களில் கோல்பந்து அளவில் ஆலங்கட்டிகள் விழுந்தன. சூரிச், பேர்ன், பாசல் உள்ளிட்ட கண்டோன்களில் இந்த மோசமான கால நிலையினால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டன. சுவிட்சர்லாந்து முழுவதும் சுமார் 57,000 மின்னல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக SRF மீட்டியோ திங்களன்று அதன் இணையதளத்தில் எழுதியது. சூரிச் மாகாணத்தில் அதிக மின்னல் பதிவாகியுள்ளது. அதைத் தொடர்ந்து லுசர்ன் மற்றும் சென்ட் காலன் மாகாணங்களில் பதிவாகியுள்ளதாக வானிலை சேவையான மெட்டியோ நியூஸ் தெரிவித்துள்ளது. ரயில் நிலையங்கள் பல இருளில் மூழ்கின. சில இடங்களில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வீதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதோடு போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்திலிருந்து பெருந்தொகையான ஏதிலிகள் நாடு கடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட 4500 பேர் வரையிலானவர்களை இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. ஜெர்மனியில் நடந்த தீவிரவாத தாக்குதல் மற்றும் டாவோஸில் யூத சுற்றுலா பயணி ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவங்களை அடுத்து புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பான கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க சுவிட்சர்லாந்து அரசு திட்டமிட்டுள்ளது. டாவோஸில் யூத சுற்றுலா பயணி மீதான தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் குற்றவாளிகள் இன்னும் தலைமறைவாக உள்ள நிலையில் அவர்கள் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டவர்கள் என்று தெரிய வந்துள்ளதாக கிராபண்டன் கண்டோனின் நீதி மற்றும் பாதுகாப்பு இயக்குநர் பீட்டர் பேயர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்களிடம் கடவுச்சீட்டு இல்லாததால் அவர்களை தாய் நாட்டிற்கு அனுப்ப முடியாதுள்ளதாகவும் அவர் கூறினார். சுவிட்சர்லாந்து சட்டத்தின் பிரகாரம் தடுப்பு காவல் உத்தரவு நிலுவையில் உள்ள நிலையில் நாடு கடத்துவது சாத்தியமில்லை. இந்த நிலையில் இடம்பெயர்வுக்கான மாநில செயலகம் தற்போது மூன்றாவது நாடு அல்லது சொந்த நாட்டிற்கு நாடு கடத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வருகிறது. தற்போது 4500 வெளிநாட்டவர்கள் சுவிட்சர்லாந்தில் புகலிட கோரிக்கை மறுக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றனர். அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற போதும் அவர்களில் 2500 பேரிடம் கடவுச்சீட்டு இல்லை. 442 பேரின் திட்டமிட்டு நாடு திரும்புவது முற்றிலும் தடுக்கப்பட்டுள்ளது அல்லது இடைநிறுத்தப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகிறது. காசா பகுதியில் 6 இஸ்ரேலிய பிணை கைதிகள் கொல்லப்பட்டதற்கு சுவிட்சர்லாந்து கண்டனம் வெளியிட்டுள்ளது. திங்களன்று எக்ஸ் செய்தி சேவையில் மத்திய வெளியுறவுத்துறை மேலும் தெரிவிக்கையில், காசா பகுதியிலிருந்து மீட்கப்பட்ட 6 இஸ்ரேலிய பணைய கைதிகள் கொல்லப்பட்டதை சுவிட்சர்லாந்து வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் சுவிட்சர்லாந்து அனைத்து தரப்பினருக்கும் இடையே உடனடி போர் நிறுத்தம் குறித்த உடன்படிக்கைக்கு அழைப்பு விடுக்கிறது. பணைய கைதிகளை நிபந்தனையின்றி விடுவிப்பதை சுவிட்சர்லாந்து விரும்புகிறது எனவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்படுகிறது. காசா பகுதியின் தெற்கில் உள்ள நிலத்தடி சுரங்கப்பாதையில் இருந்த 6 பேரும் கண்டுபிடிக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு மாற்றப்பட்டதாக ராணுவம் ஞாயிறன்று அதிகாலை அறிவித்தது. இந்நிலையில் இஸ்ரேலிய படையினருக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதலின் போது இந்த பணைய கைதிகள் கொல்லப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. சுவிஸ் நுகர்வோர் 2024 18% மின்சார கட்டண அதிகரிப்பை எதிர்கொண்ட பின்னர் 2025 குறைந்த மின் கட்டணத்தை எதிர்பார்க்கலாம் என கூறப்படுகிறது. விலை வீழ்ச்சியானது பிராந்தியத்தின் அடிப்படையில் மாறுபடும். ஆனால் ஜெனீவாவில் வசிப்பவர்கள் தங்கள் மின்சார செலவில் 12% குறைப்பை காண்பார்கள். நாடு முழுவதும் சராசரி விலை குறைவு பற்றிய கூடுதல் விவரங்கள் செப்டம்பர் 5ஆம் தேதி மத்திய மின்சார ஆணையம் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களை வெளியிடும் போது கிடைக்கும். இந்த கட்டண குறைப்பு 2024ஆம் ஆண்டு ஏற்பட்ட விலை உயர்வுக்கு பின்னர் பல குடும்பங்கள் மற்றும் வணிகங்களுக்கு வரவேற்கத்தக்க நிவாரணத்தை அளிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் GmbH. உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ்.
டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டு மோசடிகள் குறிப்பாக ஆன்லைனில் அதிகரித்து வருவதால் நுகர்வோர் இந்த குற்றங்களுக்கு பலியாகாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு சென்ட் காலன் போலீசார் முக்கிய ஆலோசனைகளை வெளியிட்டுள்ளனர். எந்த ஒரு தகவல் தொடர்பிலும் ஈடுபடும் முன் எப்போதும் அனுப்புநரின் மின்னஞ்சல் முகவரியை சரிபார்ப்பது பாதுகாப்பின் முதல் வரிகளில் ஒன்றாகும். அதன் மூலம் அனுப்புநரின் உண்மைத்தன்மையை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். மற்றொரு முக்கியமான உதவி குறிப்பு, உங்கள் அணுகல் தரவு அல்லது பாதுகாப்பு குறியீடுகளை யாருடனும் ஒருபோதும் பகிர வேண்டாம். அவற்றை பகிர்வதால் நீங்கள் மோசடிக்கு ஆளாக நேரிடலாம். ஆன்லைனில் உலாவும் போது இணைப்புகள் மற்றும் URL click செய்வதன் முன் அவற்றை ஆய்வு செய்வது அவசியமாகும். மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் தீங்கிழைக்கும் தளங்களின் லிங்குகளை அனுப்புகின்றனர். மின்னஞ்சல்கள் மற்றும் இணையதளங்களில் தவறான லோகோக்கள் அல்லது எழுத்து பிழைகள் போன்ற பிழைகளை தேடுமாறும் சென்ட் காலன் போலீசார் நுகர்வோருக்கு அறிவுறுத்துகிறது. இவை பெரும்பாலும் மோசடிக்கான அறிகுறிகளாகும். பணம் செலுத்துவதற்கு முன்பு பரிவர்த்தனையின் பாதுகாப்பில் நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பதை உறுதி செய்யவும். அறிமுகமில்லாத விற்பனையாளர்களை கையாளும் போது இது மிகவும் முக்கியமானது. ஆன்லைனில் ஷாப்பிங் செய்யும் போது கடையின் நம்பகத்தன்மையை சரிபார்க்கவும். நீங்கள் இதுபோன்று ஏதேனும் சிக்கல்களை சந்தித்தால் உடனடியாக சம்பவத்தை போலீசில் புகார் அளிக்குமாறு சென்ட் காலன் போலீசார் கடுமையாக அறிவுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தில் கடந்த 9 வருடங்களாக இயங்கி வரும் ITR ஊடக வலையமைப்பின் விருது வழங்கும் நிகழ்வொன்று தேசக்காற்று இசைக்குழுவின் பேராதரவில் நேற்று ஞாயிறன்று ஆர்கோ கண்டோனில் பிரம்மாண்டமான முறையில் இடம்பெற்றது. 2024ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் தத்தம் துறைகளில் சிறப்பாக செயற்பட்டவர்கள் இந்த நிகழ்வில் ITR விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இளம் கலைஞர்களின் பரதநாட்டியம் உட்பட பல பாடல்கள், கவிதைகள் என மேடையில் அரங்கேறியிருந்தன. விழாவின் முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் இடம்பெற்றது. மங்கள விளக்கினை சிவகுரு யசோதன், வேயண்ணா நகுலேந்திரன், கலாநிதி கல்லாறு சதீஷ், தொழிலதிபர் கந்தசாமி விநாயகமூர்த்தி, ஆயுர்வேத வைத்தியர் சசி மீரா, தமிழ் பாடசாலை ஆசிரியை திருமதி பத்மராஜா மற்றும் நடன ஆசிரியை வாணி சர்மா ஆகியோரால் ஏற்றி வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஈழப்போரில் உயிர் நீத்த மாவீரர்கள் மற்றும் பொதுமக்களுக்கான மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் மேடை நிகழ்வுக்காக கவிதை, பாடல்கள், பரதநாட்டியம் என வெகு சிறப்பாக இடம்பெற்றது. சுவிட்சர்லாந்தில் இளம் பாடகர்கள் மிக சிறப்பாக தமது திறமையினை வெளிக்காட்டியிருந்தனர். ITR ஊடக வலையமைப்பின் நிறுவனரான ஜெனோ ஜனார்தனின் நேர்த்தியான கம்பீர குரலோடு தமக்கான பாணியில் மேடை நிகழ்வை தொகுத்து வழங்கினார். நிகழ்வுக்கான இசையினை தேசக்காற்று இசைக்குழு திறம்பட ஆற்றியிருந்தது. மங்கள விளக்கேற்றிய சிறப்பு விருந்தினர்களோடு குறித்த நிகழ்வில் அகில உலக சிலம்பம் சம்மேளனத்தின் தலைவர் கௌரிதாசன், முத்தமிழ் சங்க மூத்த உறுப்பினர்கள், மூத்த ஊடகவியலாளர் கனகரவி மற்றும் இளம் ஊடகவியலாளர்களான தேவா மதன், குமணன் முருகேசன் மற்றும் சுவிட்சர்லாந்தின் இளம் விளையாட்டு வீரர் வைகுந்தன் உட்பட பலரும் இணைந்திருந்தனர். மேலும் சுவிட்சர்லாந்தின் இளம் பாடகர்கள், பாடகிகள் உட்பட ஈழத்து பாடகர் வசீகரன், மூத்த கலைஞர்கள் பலரும் இணைந்திருந்தனர். முக்கிய நிகழ்வாக ITR விருதுகள் 2024 சுவிட்சர்லாந்தின் பல்வேறு ஆளுமைகளுக்கென வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தது. swiss tamil TV ஆரம்பிக்கப்பட்டு மிக குறுகிய காலத்துக்குள் சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்தமைக்காக அதன் நிறுவனர் தேவா மதன் அவர்களுக்காகவும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
ஆகஸ்ட் 31, 2024 சனிக்கிழமை அன்று சூரிச் விமான நிலையத்தில் நடந்த ஒரு குறிப்பிடத்தக்க போதைப் பொருள் கடத்தலில் கண்டோன் போலீஸ் சூரிச் சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகத்தோடு இணைந்து ஒரு பெரிய அளவிலான கஞ்சாவை எடுத்து சென்ற 27 வயது பிரிட்டிஷ் இளைஞனை கைது செய்தனர். அந்த நபர் சூரிச் வருவதற்கு முன்பு பாங்காக்கிலிருந்து துபாய் ஊடாக பயணம் செய்துள்ளார். வழக்கமான லக்கேஜ் சோதனையின் போது அதிகாரிகள் அவரது சூட்கேஸில் சுமார் 18 கிலோகிராம் கஞ்சா நிரம்பி இருப்பதை கண்டுபிடித்தனர். உடனடியாக போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதோடு சந்தேக நபர் சம்பவ இடத்திலேயே கைதானார். காவல்துறையினரின் விசாரணைக்கு பிறகு அவர் மேல் நடவடிக்கைகளுக்காக அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு மாற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சனிக்கிழமை அன்று விண்டத்தூர் சேனில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் 20 வயது சுவிஸ் இளைஞன் காயமடைந்தார். இந்த சம்பவம் இரவு 8 மணிக்கு சற்று முன்னர் இடம்பெற்றுள்ளது. குறித்த சண்டையில் ஒரு நபர் காயமடைந்ததாக விண்டத்தூர் நகர காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்துக்கு வந்த அதிகாரிகள் தலையில் காயங்களோடு 20 வயது இளைஞனை கண்டனர். அவர் உடனடியாக விண்டத்தூர் அவசர சேவைகளால் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேலதிக பரிசோதனைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய நபரை தேடும் பணியில் போலீசார் உடனடியாக ஈடுபட்டனர். இதன் விளைவாக 18 வயது இத்தாலிய நாட்டவர் சிறிது நேரத்துக்கு பின்னர் கைதானார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்கென அரசு தரப்பு வக்கீல் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டார். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.